Hi friends, welcome trending tops. என்ன பார்க்க அப்படின்னா ஒரு வீடியோ வந்து பார்த்துங்க. அதாவது ஆக்சுவலாக டான் பிக்சர்ஸோட ஒரு ஈவெண்ட் லான்ச் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க என்னென்ன படங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அது இதய முரளின்னு ஒரு படம் வந்து லான்ச் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாக்கா பவரில் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பராசக்தி படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இட்லி கடை படம் சொல்லும் போது இட்லி கடையா பரோட்டா கடையா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி அவர் பேசியிருப்பார். ஸோ எதுக்கு அந்த மாதிரி தேவையில்லாத வேலை? என்ன நீங்கள் சிவகார்த்திகேயன் உண்மையாக இருக்குன்னா சிவகார்த்திகேயன் உண்மையாக இருங்க. விஜய் டிவியில் பண்ணுறீங்களா, விஜய் டிவியில் வேலையே பண்ணிக்கோங்க. எதுக்கு தேவையில்லாமல் தனுஷ் ரசிகர்கள் வந்து சீன்றீங்க, தனுஷ் ரசிகர் பக்கம் வரீங்க? நாங்கள் படம் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கோம், இவனுக்கு இன்னுமே கோலிவுட்டில் வந்து சொம்பு அடிச்சிட்டு இருக்கானுங்க விஜய் டிவிக்கு. ஸோ நீங்கள் பண்ணுறது தப்பு கிடையாது. விசுவாசம் அங்கன்னா விசுவாசம் அங்கேயே இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. நம்ம தனுஷ் ரசிகர்களை வந்து சீனா தனுஷ் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவகார்த்திகேயன் பெருசாக தனுஷ் பெருசானா தனுஷ்னா தான் எப்பயுமே வந்து ஃபேன் பேஸ்லேயும் சரி, மாஸ்லேயும் சரி, ஓப்பனிங்லையும் சரி பெருசாக இருக்கும். ஒரே ஒரு படம் ஏதோ பயோபிக்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்காக வந்து நீங்கள் வந்து தனுஷ்னா படத்தை வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதை வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அஜித் ரசிகரும் சரி சிவகார்த்திகேயன் ரசிகரும் சரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி கொண்டாடுற அவங்க படம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ராயனோட அடி ராயன் கீழே தான் விடாமுயற்சி இருக்குது. ஸோ அமரன் ஏதோ லக்கில் வந்து பயோபிக்னால ஓடி இருக்கு அந்த படம். அந்த படம் யாருக்குமே பிடிக்கவும் இல்லை, ஒரு உண்மையான கதைனால அந்த மக்கள் பார்த்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வர படங்கள்லாம் கன்ஃபார்மாக அடிதான் வாங்கும். ஸோ அது ஷோர் அண்ட் ஷார்ட்டாக தெரியும். ஸோ ஆடுறவங்க ஆடட்டும். ஸோ தனுஷ்னா ரசிகர் யாருன்னு தனுஷ்னா ரசிகர்கள் தாண்டி உலகத்துக்கே தெரியும். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.